நம்ம இந்த வீடியோவில் கேட் ரன்னர் தான் விளையாட போகிறோம். நான் ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போது நாலு பேர் விளையாட போகிறோம் நம்ம. நான், லக்கி, grandpa, கிராணி. ம் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? grandpa, கிராணி, கிராண்ட் ஐயோ சரியாக வர சொல்லவே வர மாட்டேங்குது எனக்கு.
அதாவது மக்களே, நாலு பேர் விளையாட போகிறோம்.
ம் ம்
ஒன்று மம்மி, இன்னொன்று லக்கி ஆகிய நான், அடுத்தது grandpa, அடுத்தது கிராண்ட்மா.
ம் ம் உங்களுக்கு வந்துட்டு நாங்கள் டைம் இருந்தால் ஈவில் நன்னும் சேர்த்துக்குவோம், இல்லை டைம்.
இப்போ இந்த நாலு பேரில் ஸ்கோரை பொறுத்து யார் ஜெயிக்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம்.
ம் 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 ம்
உங்களுக்கு யார் ஜெயிக்கணும்னு ஆசைன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.
எஸ்,
இப்போ ஃபஸ்ட்டு மம்மி விளையாண்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
மம்மி எப்படி விளையாடுறாங்கன்னு சொல்லுங்க.
ம்
மம்மி உங்கள் விளையாட்டுக்கு நீங்களே கமெண்ட்ரி கொடுத்துக்கோங்க, பார்க்கலாம்.
ம் எஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழி வந்தது, அதுக்குள்ளே போகல. நான் எந்த வழிக்கும் போக மாட்டேன்னு இருக்கேன். ஏன்னா வந்துட்டு எல்லா வழியும் இந்த வழியை தவிர ரொம்ப கஷ்டமாக இருக்கிற காரணத்தினால் அதில் தான் நான் நிறைய முறை தோற்று போய்கிட்டும் இருக்கேன். அதனால் சரி, இந்த முறை இல்லை, இந்த grandpa கிராணி என்ன பண்ணுறாங்கங்கிறத கேட்டுடலாம். ஃபஸ்ட்டு கிராணி கிட்ட கேட்டுடலாம். ஐயோ மொட்டை மாடி ரொம்ப கஷ்டமானதாச்சே. யாரை பார்த்து கஷ்டமானதுன்னு சொல்லிட்டியா, அப்படி கண்டிப்பாக தோற்றுருவேன் கிராணி சொல்லியிருக்கு. அப்போ நம்ம தோற்றுருவோமா? தோத்துடக்கூடாதுமா. எல்லாரும் வேண்டிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்காக. நான் தோத்துற மாட்டேன், கீழே பத்திரமா இறங்கிடுவேன்ட்டு.
கண்டிப்பாக தோத்துடுவேன்.
ஏய் லக்கி, தோத்துட்டோம் லக்கி.
மம்மி தோத்தியா? Very good.
சரி, எத்தனை ஸ்கோருங்கிறத பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது friends thousand nine nine ninety five actually என்னோடய ஸ்கோரு. இப்போ வந்துட்டு லக்கி விளையாட போகுது. லக்கி விளையாட போறியா, grandpa விளையாட போதா?
நான் மம்மி
ஓகே, லக்கி தான் விளையாட போகுது. ஏன்னா நம்ம தானே எப்பயுமே இருக்கோம். அதனால ஃபஸ்ட்
தௌசண்ட் நைன் செவன்ட்டி ஃபைவ் உன் score one eighty five point.
ம்
ஓகேவா? இப்போ நான் அதை பீட் பண்ணணும்.
ம் பீட் பண்ணியே தீருவ நீ. நீ பீட் பண்ணிடுவன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் எப்பயுமே நல்லதான் சொல்லுவேன். அதெல்லாம் டச் பண்ணாத, அது லேட் ஆகும்.
இப்போ இது போய் அது பண்ண சொல்லுது மம்மி, அது பண்ண சொல்லிச்சே. சரி நான் போகிற கேம் விளையாடலாம். நம்ம கேமுக்கே போக மாட்டேங்குது.
ம் சரி சரி, நீ எல்லாத்தையும் முடிச்சிடு. அப்போ முடிச்சிடு.
அது இப்படி பண்ண சொல்லுது. நம்ம வந்து இதை டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு போயிடலாம்.
ம் ம்
ஏன்னா இது வந்து கம்பல்சரி. நான் வேறு திருப்பி மறுபடியும் இதுக்கு கேமுக்கு போக ட்ரை பண்ணேன்.
ம் ம்
பட் அது என்னைய போக விடலை.
ம் ம்
ஸோ இதோ மறுபடியும் இப்போ அதுவே கூட்டிகிட்டு போயிடுச்சு.
ம்
இப்போ thousand nine seventy five one eighty five டார்கெட்டை நம்ம பீட் பண்ணுறோம்.
ம்
அதுதான் இப்போ லக்கி ஆகிய என்னுடைய கோல். நம்ம இப்படி குஜு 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 குஜுக்குன்னு ஓடலாம். குஜு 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 குஜுன்னு ஓடலாம். படு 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 படுன்னு ஓடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது grandpa வும் கிராணியும் வந்து
அச்சிச்சோ, நான் தோத்துட்டேன்.
லக்கி அவுட் ஆயிடுச்சு.
சரி, டச் பண்ணாத, டச் பண்ண போயிடும். இப்போ எயிட் செவன்ட்டி ஃபைவ் தான், நான் செவன்ட்டி சிக்ஸ் தான்.
வேண்டாம், பாஸ் பாஸ்.
லக்கி தோத்துருச்சு. எல்லாரும் கொஞ்சம் தான் எடுத்திருக்காங்க, நான் தான் ஜெயிப்பேன்.
வாந்தி வருதா கிராண்ட்மா?
இல்லை
அப்புறம் ஏன் கிராண்ட்மா மிக்சிக்குள்ளே போட்டு அரைச்ச மாதிரியே பேசுகிற?
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கிராண்ட்மா வந்து பேசிகிட்டு இருக்கு. இது எப்படி பேசியிருக்கு பாருங்களேன். லக்கியும் அதை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கு. அந்த சண்டைக்குள்ளே நம்ம பூர வேணாம், நம்ம பேசுவோம். இப்போ நம்ம அது பேசட்டும். ஏய், யாரை பார்த்து வாந்தி எடுக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
என்ன பார்த்தா சொன்னேன்?
ஏய், என்னை ரொம்ப கோபப்படுத்தல.
என்னை விட அதிகமான ஸ்கோர் எடுத்துருவியா நீ?
எல்லாரையும் விட அதிகமான ஸ்கோர் ஸ்கோர் எடுத்துருவேன்.
எடுத்துருவியா நீ?
ம்
எடுத்துருவியா நீ?
ம் நான் விட்டுருவேனோ அப்படின்னு சொல்லுவேன்னு எனக்கு தெரியும், ஆனால் நான் எடுத்துருவேன்.
எடுப்பியா?
ம் நான் grandpa என்னைய விட்டு அதிகமான ஸ்கோர் எடுத்துருவாங்க தெரியுமோ?
ஐயோ, எப்படியும் நீ என்னை விட நிறைய ஸ்கோர் எடுத்துட்டா.
சரி, கவலைப்படாத, அடுத்த முறை நான் உனக்காக சப்போர்ட்டுக்கு இருக்கேன்.
மறந்துட்டோம்.
நிறைய காயின்ஸ் கிடைக்குது.
நான் தான் பாவம், எல்லாரும் நல்லா விளையாடுறாங்க.
லக்கி, நீ கவலைப்படாத, அடுத்த முறை உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன்.
Thank you. But வயசான பாட்டியாக இருந்தாலும் உனக்குள்ள ஒரு நல்லவ இருக்கா அப்படின்னு நீ நிரூபிச்சிட்ட பாத்தியா?
ம் நானும் அந்த ஆறாம் மாதிரியே எங்கேயுமே போகாம, எந்த வழிக்குள்ளேயுமே போகாம விளையாட போறேன். அவ ட்ரிக்கை நான் யூஸ் பண்ணாதான் அடுத்த முறை என்னைய காப்பி கேட்டுன்னு சொல்லி அவ யூஸ் பண்ணாம இருப்பா.
உளராம விளையாடு பாட்டி, இப்போதான் உன்னை நல்லவன்னு சொன்னேன்.
ஹாய் திருடா, உன்னைய பிடிக்காம விட மாட்டேன். என் வீட்டுக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்க, அவங்கள நான் சமாளிக்கலையா? உன்னைய சமாளிக்கிறது நான் பெரிய விஷயம் இல்லை திருடா.
பாட்டி உன் குரல் கீச்சு பூச்சுன்னு ஆயிடுச்சு.
ஓகே, இப்போ நம்ம திருடா பிடிச்சிட்டோம். இப்போ நம்ம மொட்டை மாடிக்குள்ள போக போறோம். ஐயோ, மனசு அடிச்சுக்குதே. நானு அந்த ஆறாவோட நிறைய வெயிட் பண்ணி காட்ட போறேன் தெரியுமா மொட்டை மாடியில.
ஆல்ரெடி நீ பீட் பண்ணிட்ட பாட்டி. ஆறாவையும் பீட் பண்ணிட்ட, தோத்து போன என்னையும் பீட் பண்ணிட்ட.
ஹாய் grandpa தோத்து போனாலும் தோத்து போவார், நீ கவலைப்படாத.
grandpa என்னை விட மோசமாக விளையாடுவாரா?
இல்ல இல்ல மாட்டாரு, அவர் நல்லா தான் விளையாடுவாரு. ஆனா ஒருவேளை கம்மியான இருந்தா நீ உனக்கு சந்தோஷம் சொல்ல சொல்ல நானும் அவுட் ஆயிட்டேன். இப்போ என்னோட ஸ்கோர் எவ்வளோன்னா ஏ தேர்ட்டீன் தௌசண்ட் கிட்ட வந்துருக்கு லக்கி. ஐயோ, நான் thirteen thousand one thirty thousand எடுத்துட்டேன். ஆறா ஒன்னையே பீட் பண்ணிட்டேன் பாத்தியா? ஐயோ, நம்ம ஜெயிக்க மாட்டோமோ? சரி சரி grandpa, நீங்கள் விளையாடுங்க.
இந்தோ வந்துட்டு நான் விளையாடு அந்த கிராண்ட்மாவை ஓப்பன் பண்ணி சீச்சி பீட் பண்ணி காட்டுறேன்.
ஏய், நீதான் அங்க போயிடுவியா?
இது என்னை விளையாட விடாம என்ன என்னவோ சொல்லுது.
தூ தூ தூ, மாப்புக்கு போ, மாப்புக்கு போ. தூ, இது ராங் கொடு, ராங் கொடு, ராங் கொடு, ராங் கொடு. ஆ கோ கிளைம் மட்டும் கொடுத்துக்கோ, அப்புறம் ராங் கொடு, கோ கொடு, கோ கொடு, கோ கொடு.
கொடுத்துட்டு அந்த லக்கியை மட்டுமாவது நான் பீட் பண்ணேன்னா பரவாயில்லை. கிராண்ட்மா தான் நிறைய எடுத்து வச்சுட்டா. அந்த லக்கி பைத்தியம் கம்மியாக தான் எடுத்துருந்துச்சு. அதை கூட பீட் பண்ண முடியலன்னா ரொம்ப அசிங்கமாயிடும் இல்லையா மம்?
ஆ என்ன சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் எவ்வளோ நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்திருக்கேன்னு தெரியுமா? என்னையும்
உன்னைய ஒன்றும் தொடலை, அந்த லக்கியை தான் சொன்னேன். ஹாய் தாத்தா, you are very old man. என்னை பற்றி பேசாத.
ஆமாம்
இருந்தாலும் நீ ஏற்கனவே என்னை விட அதிகமாக எடுத்துட்ட காரணத்தினால் நான் உன்கிட்ட பேச விரும்பல. ஏய் லக்கி, உனக்கு பொறாம. நான் பாரு இப்போ எப்படி வேற உலகத்துக்குள்ள போய் இப்படி வேற லெவலில் விளையாடுறேன்னு.
<laughs> grandpa, நானும் கிராணியும் போகாத காரணம், நானும் கிராணி லக்கி மூணு பேரும் இந்த ரெண்டு மூணு உலகத்துக்குள்ளேயும் இந்த அந்த இது வர்ற அந்த தடைகள்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குங்கிறனால தான் போக மாட்டோம். நீ தோப்பி தோப்பியா ஜெயிப்பியாங்கிறது டவுட்டு தான்.
ஏய் பொண்ணு, நான் விளையாண்டு காமிக்கிறேன் பாரு.
ம் ஆஹா, நீ முடிஞ்சா இந்த உலகத்துல இருந்து வெளில போய் காட்டு grandpa.
போறேன் பாரு.
நீ போயிட்டேன்னா உனக்கே நான் மொத்த அவார்டையும் கொடுப்பேன்.
நீ ரொம்ப கத்துற, பக்கத்துல தூங்குறவங்க எல்லாம் எழுந்து உன்னைய கும்பு கும்புன்னு கும்பிடுவாங்க.
இந்த உலகத்தை விட்டு வெளில போகவே மாட்டியா நீ?
ஐயோ,
ஓகே, இப்போ யார் ஹை ஸ்கோருங்கிறத பார்த்துடலாம். அதை நான் வந்து
ஜெயிச்சது யாரு தெரியுமா?
ம்
பாட்டி தான்.
சரி பார்ப்போம்.
கடைசியில கிராணி பாட்டி தான் ஜெயிச்சிருச்சு.
சரி, எவ்வளோ?
செகண்ட் மார்க்கு நான் தான்.
இருங்க இருங்க இருங்க. ஓகே, இப்போ வந்து சூனியக்காரி நம்ம விளையாட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சூனியக்காரிக்கு சூனியக்காரி வருவாளா? ஏ சூனியக்காரி இருக்கியா?
ஏய் இருக்கேன். என் வாய்ஸ் உனக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. இல்லை பிடிச்சிருக்கு.
நான் தான் evil nun.
வாய்ஸ் கொஞ்சம் கிராக் ஆகி கிராக் ஆகி தான் இருக்கும்.
ம் ஈவில் nun, நீ பாட்டியோட நிறைய எடுத்துருவியா?
தெரியல, அந்த கிழவிய ஒரு கண்ணு தெரியாத குருட்டு கிழவி.
அந்த கிழவி பற்றி குறை சொன்னேன்னா நீ தானே அவளோட தங்கச்சி இல்லை அக்காவா தங்கச்சியா யாருங்கிறத சொல்லு.
நான் அவளுக்கு அக்காவும் தங்கச்சியும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவ யாரு கிழவி பையன் உள்ள, எனக்கு அவளை பத்தி ஒன்றும் தெரியாது. அவளை பத்தி என்கிட்ட பேசாத, நான் பேச மாட்டேன், நான் ஓடுறேன்.
ஏய் அப்படியா? சரி, வேற உலகத்துக்குள்ள நானும் இப்போ நீனும் போக மாட்டியா?
நான் போக மாட்டேன். நானும் இந்த பிள்ளைங்களையே ஃபாலோ பண்ணிக்கிறேன். எனக்கு பயமா இருக்குமா இல்லையா?
ஆமாம், அந்த grandpa மாதிரி போய் தோற்று விட்றாத. லக்கி லக்கியோட அதிகமாக பாயிண்ட் எடுத்தாலும் அவங்க ரொம்ப கம்மியான பாயிண்ட் தான். எங்களன்னா சரி, நானும் கம்மியான பாயிண்ட் தான், அதனால் என்னால் சொல்ல முடியாது.
உன்னையும் என்னையும் கத்தக்கூடாதுன்னு சொல்லி பக்கத்துல யாரும் வச்சு கொட்டுறாங்க.
யாரது?
அதான் அதான் ஒரு பாட்டி
ஓகே, நான் எப்படியோ ரொம்ப நேரம் சமாளிச்சிட்டேன்னு சொல்லும் போது தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற சூனியக்காரி சொல்ல போகுது. கரெக்டா?
தோத்துட்டு தோத்துட்டு தோத்துட்டு.
பாசு போட போகிறேன் நான்.
ஓகே மக்களே, நானும் வெறும் ஐயாயிரம் பாயிண்ட் தான் எடுத்தேன். ஜெயிச்சது பாட்டி கிராணி, பாட்டி கிராணி கிழவி. ஏய் மக்களே, நாளைக்கு கிராணி கிழவி தான் ஜெயிச்சது.
ம்
நம்ம கிராணி கிழவிக்கு எல்லாரும் ஒரு பாராட்டை தெரிவிச்சுட்டு கிளம்பிடலாம்.
thank you thank you, bye bye
bye.
bye.